Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-86ங்க. அதாவது 86வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். 86வது நாளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நேற்று நடிகர் விஜய் அவர்கள் விஜய் மக்கள் இயக்கத்தை கட்சியாக மாற்றியிருக்கிறார். அந்த கட்சிக்கு பெயரும் வைத்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயரை அந்த கட்சிக்கு பெயராக வைத்திருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றை நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்கிறேன், தமிழக மக்களின் விழிப்புணர்வுக்காக. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சினிமா தான் வந்து அந்த முதலமைச்சர் நாற்காலியை தீர்மானிக்குது அப்படின்றது நிறைய பேரோட எண்ணங்களாக இருக்கிறது. அதை தகர்த்து காட்ட வேண்டும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இதோட கம்பேரிசன் வந்து இந்த வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாரும் உற்று கவனியுங்கள், கண்டிப்பாக சிந்திக்க வேண்டிய விஷயம். தமிழக மக்கள் ரொம்ப ரொம்ப தவறு இந்த சினிமா பிரபலங்களின் பின்னாடி செல்வது, ஓட்டு வந்து சினிமா பிரபலங்களுக்கு போடுவது. சினிமா பிரபலங்களும் நம்ம ஒரு பெரிய ஹீரோவாக வந்துட்டோம் அப்படின்னா அவர்களுக்குன்னு தனி கட்சியை ஆரம்பிப்பது, அதெல்லாம் வந்து மக்கள் சிந்திக்கக்கூடிய விஷயம். அவர்களை தொடங்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறதுக்கு யாருக்கும் இங்கே உரிமை கிடையாது. ஜனநாயக நாட்டில் மக்கள் சிந்திக்கணும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லி, 86வது நாள் எந்தெந்த தொகுதி போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாணியம்பாடி, ஆம்பூர் மற்றும் குடியாத்தம் 3 தொகுதிகள் அருமையாக முடித்திருக்கிறார்கள். அதில் ஃபஸ்ட்டு வாணியம்பாடியை பார்த்துருவோங்க. வாணியம்பாடியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை கோலாகலமாக தொடங்கியது. அந்த மக்களின் ஆரவார வரவேற்பிற்கு மத்தியில் வாணியம்பாடியில் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு உன்னதமான தலைவர், ஏழைகளின் தலைவர், எளிய மக்களின் தலைவராக வந்து கொண்டிருக்கிறார். ஊழல் விளைந்த திமுகவிடமிருந்து தமிழக மக்களை மீட்க வந்த தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடன் கைகோர்த்த வாணியம்பாடி மக்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பூருங்க. ஆம்பூரில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. அதாவது ஆம்பூரில் வந்து சிறுவர்களுடன் திரு அண்ணாமலை அவர்கள் சந்தித்த ஒரு அழகிய தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த சிறுவர்கள் இஸ்லாமிய சிறுவர்கள்ங்க. அந்த சிறுவர்கள், ஸோ அந்த சிறுவர்கள் வந்து அண்ணாமலை அவர்களை சந்தித்து அண்ணாமலை அந்த சிறுவர்களை வாழ்த்தி சாக்லேட்லாம் கொடுத்து வழி அனுப்பியிருக்கிறார். அனைத்து மதங்களும் போற்றும் தலைவனாக உருவெடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ஆம்பூரில் சூப்பர் ஸ்டார் போல வந்த திரு அண்ணாமலை அவர்கள் ஆம்பூர் மக்களின் பேர் அன்புக்கு சொந்தக்காரராக வந்து கொண்டிருக்கிறார். தமிழக மக்களே, நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவோட இறுதியாக நான் உங்களுக்கு அந்த கம்பேரிசனை சொல்லப் போகிறேன். தமிழக மக்கள் படித்தவர்கள் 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 என்று இந்த சினிமா பிரபலங்களே உங்களை சொல்லி ஊக்கப்படுத்துவார்கள். ஆனால் உங்களோட ஓட்டு சினிமா பிரபலங்களுக்கே போட வைப்பார்கள். அதை நன்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடியாத்தம். குடியாத்தத்தில் கோலாகலமாக தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை ஆரவாரத்தோடு வரவேற்ற குடியாத்தம் மக்கள்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடியாத்தத்தில் நடந்த யாத்திரையில் ஒரு பகுதியாக உங்களுக்கு நான் அந்த காணொலியை போடுறேன், பார்த்துட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாருங்க. பொதுக்கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்கிறார் என்றால், இஸ்லாமிய நாடுகள் மோடி அவர்களை புகழ்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் நாங்கள் இல்லை என்பது இஸ்லாமிய நாடுகளுக்கும் இஸ்லாமிய நாட்டின் மன்னர்களுக்குமே தெரியும். இங்கே வந்து அதை வைத்து அரசியல் செய்கிறார்கள். நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், இஸ்லாமிய பெருமக்கள் அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த காணொளி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
அபுதாபியினுடைய மன்னர் ஷேக் முகமது பின் ஜயீத் சொன்னார், மோடி அவர்களுக்கு இந்தியா மட்டும் வீடு இல்ல, அபுதாபி இரண்டாவது வீடு. எப்பொழுது வேண்டுமானாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அபுதாபிக்கு வர வேண்டும் என்று. 2023 ஜூன்ல எகிப்து நாட்டினுடைய கிராண்ட் முஃப்டி இப்ராஹிம் அலாம் சொன்னாங்க, பிரதமர் அவர்கள் இந்தியாவிலே பல திட்டங்களை எடுத்து மக்களை ஒருங்கிணைத்து ஒரு சக்தி மிகுந்த நாட்டாக இந்தியாவை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், பார்ப்பதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம்னு சொல்றாங்க. இஸ்லாமிய உலக லீகினுடைய தலைவர் ஷேக் முகமது பின் அப்துல் கரீம் அல்லா அவர் சொல்றாங்க, எல்லா சமுதாயத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்று இந்தியாவுடைய வளர்ச்சி. இதற்கு முன்பு அப்படி இல்லைங்க ஐயா, அவர் சொன்னது உள்ளடக்கிய வளர்ச்சிங்கிறாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், குறிப்பாக நம்ம சில சமுதாயத்தை ஓட்டு அரசியலுக்காக மட்டும் பயன்படுத்தினார், வாக்கு அரசியலுக்காக, வாக்கு வங்கிகளாக வைத்திருந்தார். குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களை வாக்கு வங்கிகளாக மட்டும்தான் இதற்கு முன்பு ஆட்சியாளர்கள் பயன்படுத்தினார். ஆனா நம்மை பொறுத்தவரை அவர்களை உள்ளடக்கிய வளர்ச்சி, அவர்களோடு சேர்ந்து இந்த நாடு வளர வேண்டும், என்ன திட்டங்கள் வேண்டுமோ கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய உலகினுடைய தலைவர் சொல்றார் பார், 2023 பாகிஸ்தானுடைய பிரதமர் நவாஸ் ஷெரீப் சொல்றார், இந்தியா நிலவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, பாகிஸ்தான் நிலத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட நாடாக இந்தியாவை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாற்றியிருக்கின்றார்கள். ஐயா, எதற்காக இதை நான் சொல்லுகின்றேன் என்றால், இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள், என்னுடைய அன்பான வேண்டுகோள், வளர்ச்சி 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 மட்டும்தாங்க ஐயா. இன்னைக்கு வாணியம்பாடியை பொறுத்தவரை, வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அண்ணன் நின்றுருக்கார். 1984 உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். 2019 ஐயா மிக முக்கியமான தேர்தலில் உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வெறும் 8141 வாக்குல மயிர் அலையில வெற்றி இழந்தார். 8141 ஓட்டு. இந்தியாவில எல்லா பாராளுமன்றத்திலும் கூட குறைந்ததாக அந்த பாராளுமன்றத்தை இழந்தது அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் 2019. எங்களை பொறுத்தவரை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காக களத்தில் நிற்கிறங்க ஐயா. பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்க இல்ல. வாணியம்பாடியில வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதிங்க ஐயா, இதே மாதிரி போச்சுன்னா மக்கள் இங்க வசிக்க முடியாது, மக்கள் இருக்க முடியாது. 15-20 வருஷத்துல அடிப்படையே உங்களுக்கு இல்லைங்க ஐயா, அடிப்படை வசதிகளே செய்யல. வெறும் மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். இதை மாற்ற வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்குங்க ஐயா. குறிப்பாக இளைய தலைமுறை, இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு வாக்காளரும் நம்ம ஊரு வாணியம்பாடி, அது முதல்ல வரணுங்க ஐயா. நம்ம வாணியம்பாடி யாரும் முன்னேற்றுவா? 2024 உங்கள் அனைவருக்கும் தெரியும், குழந்தைக்கும் தெரியும், ஆட்சி அமைக்கப் போவது மோடி. எல்லாத்துக்கும் தெரியுங்க. இதுல எந்த மாற்று கருத்தோ சந்தேகமோ யாருக்கு இல்லை. 2024 மோடி அமைச்சிருக்கிறாங்க, சந்தேகம் என்னங்க ஐயா? 400 எம்பியா 450 எம்பி, அது மட்டும்தான் சந்தேகம். 400 தாண்டு வர மோடி, 450 தாண்டு வர 500 நோக்கி போவாரான். இதுல யாருக்கும் சந்தேகம் இல்லை. மோடி அவர்கள் வென்று வரப்போகின்றார், மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமரப்போகின்றார் என்கின்ற சந்தேகம் இல்லை. நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்கிறது, வாணியம்பாடி மக்கள் வாணியம்பாடி நகரை முன்னிலைப்படுத்துங்கள் தான் நான் கேட்கிறேன். இங்க இருக்கக்கூடிய திட்டங்களை முன்னிலைப்படுத்துங்கன்னு கேட்கிறேன். இன்னைக்கு இங்க பாருங்க, இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். 2014 நம்ம ஆட்சிக்கு வரும் பொழுது இந்தியாவுல சிறுபான்மையர் என்றால் இஸ்லாமியர், கிறிஸ்தவர், பௌத்தர், சீக்கு, ஜெயின், இவங்க எல்லாம் சிறுபான்மையர். இந்துக்களை பொறுத்தவரை 87% பெரும்பான்மை இருக்கிறாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரபு எமிரேட்ஸ், அதாவது UAE அப்படின்றதுல 7 கண்ட்ரி இருக்குங்க. 7 மன்னர்கள் இருக்கிறார்கள். 7மே இஸ்லாமிய நாடுகள். அந்த 7 மன்னர்களுக்கும் சண்டை, 7 பேரும் பேசிக்கொள்ள மாட்டார்கள் ஒருவருக்கொருவர். ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அங்கு சென்றால் 7 மன்னர்களும் ஒன்றாக நின்று வரவேற்பார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மனிதர் அப்படின்ற ஒரு கர்ஜனையும் அந்த இடத்தில் கர்ஜித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி உங்களுக்காக.
அது வாணியம்பாடியில் எப்படிங்க அனுமதிக்கிறீங்க? அனுமதிக்க கூடாது. பாலாரை பத்தி பேசியிருக்காரா? அசுத்தம்னு பேசியிருக்காரா? சரி பண்ணு பேசியிருக்காரா? குழந்தைகளுக்கு நல்ல தண்ணீரை அதில் கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கின்றாரா? எதுவும் இல்லை. தற்குறிகள், ஆட்சியில் இருப்பதற்கு பதவி வெறி பிடித்த பேய்கள் அவங்களாம். பதவி வெறி பிடித்த பேய்கள். திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வரணும். நான் உடனே மைக் எடுத்து வருவாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்க. அடுத்து வருவார் மைக்ல. அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரி. ஏங்க, உலகத்தில் இருக்கிற நாடுகள் சர்டிபிகேட் கொடுக்குறான். இவங்களுக்கெல்லாம் அராபி எமிரேட்ஸை பத்தி சொல்லணும். 7 எமிரேட்ஸ் இருக்குதுங்க ஐயா UAE. 7 மன்னர்களுக்குமே சண்டை. மோடி அவர்கள் சென்றால் மட்டும் 7 பேர் ஒன்னா வருவாங்க விமான நிலையத்துக்கு வரவேற்பது. அது மோடி என்கின்ற மனிதனுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய தனிப்பட்ட மரியாதை. இந்த திமுக காரங்க போக சொல்லுங்க, குதிரை லாயத்துல கை கட்டி உட்கார வச்சிருப்பாங்க. கை கட்டி உட்கார்ற குதிரை லாயத்துல.
ஐயா, மெக்கா மெதினா மசூதி இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் சவுதி அரேபியாவுக்கு தெரியும் இந்திய அரசுடைய ஆற்றல் என்ன, மோடியினுடைய ஆற்றல் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு தெரியும். இங்க இருக்கிறவங்க ஓட்டு அரசியலை வைத்து வைத்து மக்களுடைய மனதிலே அந்த நஞ்சை தடவி தடவி பண்றாங்க ஐயா. எதற்காக நான் இப்ப பேசுறேன்னாங்க ஐயா, நான் வேற மாதிரி பேசிருக்கலாங்க ஐயா, நான் பேச விரும்பல, நான் இணைத்து பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். வேற உங்க ஊர்ல பிரச்சனைகள் அதிகம். இந்த பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இந்துத்துவா இந்துவை பத்தி பேசுறதாங்க ஐயா? இல்லை, பிரச்சனைகளை முதல்ல முடிப்பாங்க ஐயா. அதற்கு வாணியம்பாடியில நீங்க எல்லாம் ஒன்னா இணையணும். உங்க ஊருக்காக நீங்க இணையவில்லை என்றால் உங்களுக்கு தெரியும் மோடி தான் வரப்போறார். மோடிக்கு எதிராக ஐயா, மோடிக்கு எதிராக ஐயா, ஐயா மோடிக்கு எதிராக போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் குப்பை தொட்டிக்கு தான் போகணும். உங்களுக்கு தெரியுங்க ஐயா. நாம் இன்னைக்கு 55% வாக்கை தாண்டி வெற்றி வர போறோம். நீங்க பாத்துக்க ஐயா, மினிமம் 55% பாரதிய ஜனதா கட்சி ஓட்டுவாங்க. போன முறை 38-39% வாங்கணுங்க ஐயா பாரதிய ஜனதா கட்சி தனியாக. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தாமரை மட்டுமே 55% தாண்டி. எப்படிங்க ஐயா? அப்புறம் எல்லாத்துக்கும் தெரியுது மோடி தான் வரப்போறோம், எல்லாத்துக்கும் தெரியும் மோடி ஆட்சி அமைய போகுது. அதை பயன்படுத்தி நாம் எப்படி நம்ம ஊரை வளர்த்திக்கலாம், நம்ம ஊருடைய பிரச்சனை எப்படி தீர்க்கலாம், அப்படி மட்டும்தான் நீங்கள் யோசிக்க வேண்டும். அதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியில் அந்த தொகுதியோட எம்பி ஒரு பள்ளி நடத்துகிறார். பள்ளி பெயர் வந்து கிங்ஸ்டன். அந்த பள்ளியில் வந்து 3 மொழிகள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் இவர்களோ, அதாவது 3 மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மூன்றுமே சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் இவர்களோ வெளியில் வந்து ஐயோ தமிழ் தான் எங்கள் உயிர் மூச்சு அப்படின்னு உருட்டுவாங்க. ஸோ பெரிய, அதாவது பணக்கார வீட்டில் பிறந்த குழந்தைகள் எல்லா மொழியும் கற்கிறார்கள். ஏழை குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் அரசு பள்ளிகளில் இரண்டே இரண்டு மொழிகளை மட்டும் கற்கிறார்கள். ஸோ இதிலேயே இவங்க வந்து பணக்காரனுக்கு ஒரு கல்வி, ஏழைக்கு ஒரு கல்வின்னு பிரிச்சுட்டாங்க. அப்புறம் எப்படி மக்களை முன்னேற்றுவாங்க அப்படின்னு, மக்களை எப்படி நல்ல நல்வழி பாதையில் கொண்டு செல்வார்கள் அப்படின்றதையும் அந்த இடத்துல திரு அண்ணாமலை அவர்கள் உணர்த்தியிருக்கிறார். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
நம்மோடு இணைந்து வர வேண்டும். இன்னைக்கு வாணியம்பாடியில திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுகின்ற ஒரு மத அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்ய விரும்பாது, செய்ய மாட்டோம். அது நம்முடைய ரத்தத்திலே கிடையாது. நம்மை பொறுத்தவரை வாணியம்பாடி பிரச்சனை இவ்வளவு இருக்கு பாருங்க. 2019 ஏப்ரல் 18ஆம் தேதி, 2019 ஏப்ரல் 18ஆம் தேதி இந்தியாவில் எல்லா இடத்துலயும் எலெக்ஷன் நடந்ததுங்க ஐயா. ஒரே ஒரு தொகுதியில மட்டும் எலெக்ஷன் நிறுத்தி வச்சாங்க. எங்க எந்த தொகுதிங்க ஐயா? உங்க தொகுதி, வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதி, உங்க தொகுதி வாணியம்பாடி. எதுக்கு ஐயா? யார் எலெக்ஷன்ல நிக்கிறாங்களோ அந்த கட்சியினுடைய கேண்டிடேட் வீட்டுல 12 கோடி ரூபாய் பறிமுதல் பண்றாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க ஐயா, 12 கோடி. எதுக்கு ஐயா? மக்களுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் நைட்டு பணம் கொடுக்கறதுக்காக 12 கோடி ரூபாய். அதன் பிறகு தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டு 2019 ஆகஸ்ட் மாசத்துல தேர்தல் நடந்துச்சு.
அதுல நம்முடைய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் 8141 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தாருங்க ஐயா. மன்னிக்கும் அண்ணா, 8141 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பு இழந்தார். நாம் புரிஞ்சுக்கணுங்க. இன்னைக்கு கதிரானந்த் என்பவர் யார்? மக்களோட மக்களா இருந்திருக்காங்களா? இல்ல ஏசி சண்முகன் மாதிரி இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் மாதிரி பட்டி தொட்டியா போறேன், நான் 80ல எம்எல்ஏவா இருந்தேன், 84ல எம்பியா இருந்தேன், மக்களுக்காக நான் பாடுபடுறேன், இங்க மக்களுக்காக அவர் என்ன, அவர் சாதனை என்னங்கண்ணா? கிங்ஸ்டன் அப்படின்னு ஒரு பள்ளி நடத்துறார், கேள்விப்பட்டிருக்கீங்களா அண்ணே? அவருடைய பள்ளி கிங்ஸ்டன் சிபிஎஸ்சி பள்ளி. உங்க எம்பி கதிரானந்த் கிங்ஸ்டன் சிபிஎஸ்சி பள்ளிக்கு கூட வாங்க, உள்ளே 3 மொழிகள்ல சொல்லி கொடுக்குறாங்க, தமிழ் மொழி, ஆங்கில மொழி, ஹிந்தி மொழி. ஆனா வெளியே போஸ்ட் விட்டுறானுங்க, நாங்க ஹிந்திக்கு எதிரி. இந்த மாதிரி கோமாளிகளை பார்த்திருக்கீங்களாங்க ஐயா? அவர் நடத்தக்கூடிய சொந்த கிங்ஸ்டன் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துக்குள்ள உள்ள போனா 3 மொழி. நாம் என்ன சொல்றோம்? மோடி என்ன சொல்றாங்க? உலகம் வளர்ந்து கொண்டிருக்குதுங்க ஐயா. இன்னும் 25 வருஷத்துல உலகத்தினுடைய மைய புள்ளி இந்தியாவை நோக்கி வரும். அன்னைக்கு நீங்க 2 மொழி பேசுனீங்கன்னா எப்படி உலகத்தை ஆள போறீங்க? இங்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படி ஐரோப்பிய நாடுகள் ஒரு பிரான்ச் ஆபீஸ் ஓபன் பண்ணி எப்படி ஐயா பண்ணுவீங்க? அமெரிக்காக்கார உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கான். 2047 முடியும் பொழுது நாம் உலகத்தை ஆளப் போகின்றோம், வல்லரசு நாடாக வரத்தான் போகின்றோம், எந்த மாற்று கருத்து இல்ல. 142 கோடி மக்கள் இருக்கிறோங்க ஐயா, அமெரிக்காவை முந்தியடிக்க போறோம். அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம இல்ல சார், ஒன்லி தமிழ். பிரெஞ்சுக்காரன் நீ தமிழ்ல பேசு, ஜெர்மன்காரன் நீ தமிழ்ல பேசு, அல்லது இந்தியால யாராக இருந்தாலும் கூட நீ தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா தமிழ்ல பேச. ஐயா நம்முடைய மொழி பெரியது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மகாகவி சுப்பிரமணிய பாரதி முண்டாசு கவிஞன் சொன்னான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை. நான் எப்ப சொன்னாங்க? ஒரே ஒரு தமிழ் மொழியை திமுக கார மாதிரி படிச்சுட்டு தாய்மொழியை இதுதான் சூப்பர். நானா 14 மொழிகளை படித்து விட்டு மகாகவி சொன்னான், என்னுடைய தாய்மொழிக்கு நிகரான மொழி எங்கும் இல்லை என்று. லத்தீன், பிரெஞ்சு எல்லாம் முண்டாசு கவிஞனுக்கு தெரியும். இவனுக்கு இன்னைக்கு 2 மொழி. இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் காலேஜ் பள்ளியில 3 மொழி. அந்த குழந்தைங்க பணம் கொடுத்து 1.5 லட்சம் பணம் கொடுத்து படிச்சாங்கன்னா 3. ஆனா அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கு 2 மொழி என்னங்க ஐயா அது? நீ தமிழ்நாட்டுக்குள்ள 2 மொழி வேணும்னா எல்லா பள்ளியிலும் 2 மொழி கொண்டு வா. அதனால நீ நடத்துற கான்வென்ட் ஸ்கூல்ல 3 மொழி, பக்கத்துல ஏவா வேல ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறாங்க. நேத்த திருவண்ணாமலை முடிச்சுட்டு வந்தேன், அந்த ஸ்கூல்ல 3 மொழி, ஃபாரின் லாங்குவேஜஸ். ஆனா அரசு பள்ளியில் நம்ம குழந்தைகள் போய் படிச்சா அவங்க 2 மொழி தான் படிக்கணுமா? ஏன்னா அவங்க முன்னேறக்கூடாது, இங்கேயே இருக்கணும், இதே ஊர்ல இருக்கணும், ஊரை தாண்டி போக கூடாது. அவங்க தந்தை ஏழையா இருந்தாங்க, இவங்களும் ஏழையா இருந்தாங்க, யாருக்காச்சும் கூலி வேலைக்கு போகணும், அதை தயார் பண்ணியா என்னங்க அநியாயம் இது? அதனால்தான் நாங்கள் கேட்கின்றோம் அண்ணே, 3 மொழியை குறைவுன்னு சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் 5 மொழியை கொண்டு வருவோம். 5 மொழி. குழந்தைனால படிக்க முடியாதா?
ஒரு 10 வயசு 5 வயசு குழந்தைக்கு 5 மொழியை படிக்க முடியாதாங்கன்னா? முண்டாசு கவிஞன் 14 மொழி பேசும். இன்னைக்கு எத்தனை பேர் டிப்ளமேட்டை பாருங்க, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆபீசர். நீங்க இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆகிட்டீங்க, உங்க குழந்தை ஐஏஎஸ் படிக்க வைக்கணும், படிக்க வைக்கிறீங்க. உங்க குழந்தை தமிழ்நாட்டில இருந்து ஐஏஎஸ் படிச்ச உடனே லபாஸ்னா போன உடனே வேறு மொழியை கத்துக்க ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு நான் கன்னடா கத்துக்க ஆரம்பிச்சேன், ஹிந்தி கத்துக்க ஆரம்பிச்சேன். இங்க படிச்சு முடிச்சோடனே கத்துக்க ஆரம்பிக்கணும். இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் டிப்ளமேட்டா போறீங்களா, அரபு மொழி கத்துக்கணும், பிரெஞ்சு கத்துக்கணும், பாரசீகம், சைனீஸ் கத்துக்கணும். அப்ப இந்த குழந்தை
இவ்வளோதாங்க DAY-86 highlights. நான் ஒரு கம்பேரிசன் சொல்லியிருந்தேன் முன்னாடியே, அந்த கம்பேரிசனை இப்போ சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதலமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ எதிர்க்கட்சி தலைவர்களோ, நான் சொல்கிறேன் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அனைவரும் வந்து சினிமாவிலிருந்து வந்தார்கள். அவர்கள் வரும்போது அவர்கள் வந்து என்ன மாற்றத்தை சந்தித்தது இந்த தமிழகம்? ஒரே ஒரு ஏழை மனிதரை, எளிய மனிதரை இந்த தமிழகத்தில் ஒரே ஒரு முறை தேர்ந்தெடுத்தார்கள் மக்கள். அப்பொழுது இந்த தமிழகம் எந்த மாற்றத்தை சந்தித்தது அப்படின்ற கம்பேரிசனையும் நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். முதலமைச்சர்லேருந்தே வருவோம். முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் சினிமா துறையில் சினிமா ஹீரோ. அம்மையார் ஜெ ஜெயலலிதா அவர்கள் சினிமா ஹீரோயின். கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் சினிமா துறை. மு க ஸ்டாலின் அவர்கள் சினிமாவில் நடித்தவர். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமாவில் நடித்தவர். சீமான் அவர்கள் சினிமாவில் நடித்தவர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் நடித்தவர். சரத்குமார் அவர்கள் சினிமாவில் நடித்தவர். தற்பொழுது விஜயும் வந்திருக்கிறார். இவங்கெல்லாம் சினிமா துறையில் இருந்தவங்க. இவங்கெல்லாம் முதலமைச்சராக இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது தமிழகம் என்ன மாற்றத்தை சந்தித்தது அப்படின்னு சிந்தியுங்கள். அடுத்து இந்த பக்கம் ஒரே ஒரு எளிய மனிதரை ஒரே ஒரு முறை தேர்ந்தெடுத்தார்கள் இந்த தமிழக மக்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்ம வீரர், கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள். ஒரே ஒரு முறை தான் நம்ம மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். நான் சொல்கிறேன் அவரோட சாதனையை ரொம்ப டீப்பாலாம் போவேணாம். ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் ஏழை மக்கள் படிப்பதற்காக, மற்றும் ஆங்காங்கு கட்டப்பட்டுள்ள அணைகள், எவ்வளோ அணைகள் கட்டியிருக்கிறார், எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் திறந்திருக்கிறார். இது அல்லவா ஏழை மக்களுக்கு செய்யக்கூடிய ஆட்சி. அதே போல் நான் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், மீண்டும் இந்த தமிழகம் படித்தவர்கள், நன்கு படித்தவர்கள் என்று மார்த்தட்டி சொல்லும் இந்த தமிழக மக்களே நன்கு புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை சினிமா நட்சத்திரம் பின்னால் செல்லாமல் உங்களுக்கு படித்தவர் வந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இந்த தமிழகத்திலேயே இப்போ இருக்கக்கூடிய சூழல்களில் சினிமா பிரபலம் இல்லாமல் ஒரு தலைவர் உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிறார் என்றால் அது அண்ணாமலை அவர்கள். முழுக்க முழுக்க எளிய மக்களுக்காக மட்டுமே இருக்கிறார்.
கண்டிப்பாக வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள் அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.